வணக்க நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா சுமங்கலி பூஜை பற்றி நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். சுமங்கலி பூஜை வந்து 2-3 விதமாக இருக்குது. நான் சொல்லக்கூடிய சுமங்கலி பூஜை பார்த்தீங்கன்னா, நம் வீட்டில் இறந்தவர்கள் சுமங்கலியாக இறந்துருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு செய்ய வேண்டிய சுமங்கலி பூஜை பற்றி நாம் இன்றைக்கி சொல்ல போகிறோம். வாங்க, எப்படி செய்யலாம், எப்படி வழிமுறை இருக்குன்னு நான் சொல்கிறேன். அதை பார்த்து நீங்கள் செஞ்சுக்கிங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா அவங்களுடைய திதி வரும், அந்த வருட திதின்னு வரும். அந்த திதி கொடுத்துட்டு பிறகுதான் சுமங்கலி பூஜை பண்ணணும். மெயினாக தாங்க சுமங்கலி பூஜை பண்ணுறது வந்து ஆடி மாதம் பண்ணுறது, தை மாதம் பண்ணுறது, அது வேறு சுமங்கலி பூஜை. நான் சொல்லக்கூடிய சுமங்கலி பூஜை வந்து பார்த்தீங்கன்னா, நம் வீட்டில் சுமங்கலியாக இறந்துருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு செய்ய வேண்டிய சுமங்கலி பூஜை. வருடத்திதி கொடுத்து முடித்த உடனே அந்த வாரம், அதாவது ஒரு உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் புதன் திங்கள் ஏதோ ஒரு நாள் நீங்கள் திதி கொடுக்குன்னு வச்சிங்களா, அந்த நாள் வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் அந்த சுமங்கலி பூஜை பண்ணிடணும். திதி இன்னைக்கு வந்து புதன்கிழமை கொடுக்குறோம், இன்னும் புதன் பார்த்தீங்கன்னா அந்த புதன் அடுத்த புதன் வராதுக்கு முன்னாடியே நீங்கள் அந்த சுமங்கலி பூஜை பண்ணிடணும். அதுக்கு மேலே போகக்கூடாது. இதான் கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க, இதான் முக்கியமான விஷயம். அடுத்தபடியாக அந்த சுமங்கலி பூஜை எப்படி பண்ணுறது எப்படின்னா, இறந்தவங்களுடைய ஃபோட்டோ வச்சு அவங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் சமைச்சு வச்சுக்கிங்க. அதே மாதிரி ஃபோட்டோ எதில் வைக்கணும்னா, அந்த மணப்பலகை இருக்குல்ல, அந்த மணப்பலகை வச்சு அதன் மேலே சேலை, ரவிக்க, காதகரோமணி, பணம், அதே மாதிரி கண்ணாடி வைக்கணும். அதெல்லாம் வச்சு ரெடி பண்ணிக்கிங்க. இந்த பூஜைக்கு நீங்கள் கூப்பிட வேண்டிய ஆள் பார்த்தீங்கன்னா 2 சுமங்கலி பெண்களை கூப்பிடணும். அதே மாதிரி வயசுக்கு வராத பெண் பிள்ளை, அதாவது பிள்ளைன்னா சின்ன குழந்தை இருக்கக்கூடாது, பெரிய பொண்ணாக இருக்கணும், ஆனால் வயசுக்கு வரக்கூடாது. அந்த அளவுக்கு ஒரு பொண்ணு குழந்தையை கூப்பிடணும். நீங்கள் முதல் நாளே சொல்லிடுங்க, இந்த மாதிரி நாங்கள் சுமங்கலி பூஜை பண்ண போகிறோம் வந்துருங்கன்னு 2 பேரை கூப்பிடுங்க. இதில் ஒரு என்ன விஷயம்னா, நீங்கள் சுமங்கலி பூஜை ஆரம்பிக்கிறீங்கன்னா அதாவது மேன்மேலும் தொடரணும். இப்போ நீங்கள் சேலை வச்சு இது ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ரவிக்கை வச்சு பூஜை பண்ணுறீங்கன்னா அடுத்து சேலை வச்சு பூஜை பண்ணணும். அதனால் மேலே போகணும் தவிர கீழே இறங்கக்கூடாது. அது கொஞ்சம் இருக்குது. அதே மாதிரி அவங்களுக்கு சேலை வச்சு ரவிக்கை வச்சு பூஜை பண்ணுங்க. வரவங்களுக்கும் ரவிக்கை கொடுக்குற மாதிரி சேர்த்து வாங்கிக்கிங்க. ஒரு கேள்வி வரும், இந்த சேலை யாருங்க கட்டலான்னு. இந்த சேலை யார் கட்டணும்னா, அவங்களுடைய பெண் குழந்தை இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு பிறந்த குழந்தைங்க அவங்களுக்கு தரலாம். வீட்டு பெண்ணுக்கு இல்லை, வீட்டு பெண் இல்லை யார் அந்த சேலை கட்டலாம்னா வீட்டு மருமக கட்டலாம். அதாவது வீட்டு பெண் இல்லை, பிறந்த பொண்ணு இல்லைன்னா மருமக எடுத்து கட்டலாம். இந்த ரெண்டு தான் ஆப்ஷனு, வேறு யாரும் அந்த சேலையை கட்டக்கூடாது. ஒன்று இவங்க கட்டிக்கணும், இல்லைன்னா அவங்க கட்டிக்கணும். இங்கே இல்லாத பட்சத்தில் தான், எப்படின்னா வீட்டு பெண் இல்லை என்ற பட்சத்தில் தான் நீங்கள் மருமக கட்டணும். அது ஒன்று. நீங்கள் என்ன பண்ணணும்னா, இங்கே கூப்பிடுறீங்க தெரியுமா சுமங்கலி பெண்கள், அவங்களை கூப்பிட்டு வந்து மஞ்சள் தண்ணி, அதாவது தண்ணியில் மஞ்சள் கரைச்சிக்கணும். வரவங்களுக்கு பாத பூஜை பண்ணணும். நல்லா அந்த மஞ்சள் தண்ணியால் கால் நல்லா கழுவிட்டு சந்தனம், குங்குமம், அர்ச்சனை பூ போட்டு நெத்தியில் வந்து குங்குமம் இட்டு உள்ளே வர வைக்கணும். இதெல்லாம் நீங்கள் வந்து வாசப்படிக்கு முன்னாடி பண்ணணும். வாசப்படிக்கு பாத பூஜை பண்ண முடிச்ச அப்புறம் வீட்டில் வரவழைச்சி நீங்கள் சமைச்சிருங்கள அது எல்லாமே வாழையில போட்டு அவங்கள உட்கார வச்சு சாப்பிட வைக்கணும். சாப்பிட வச்சு முடிச்சுட்டு பூஜை பண்ண அந்த ரவிக்கை எல்லாம் இருக்குல்ல, ரவிக்கை, வெத்தலை பாக்கு பழம், அவங்களால முடிஞ்சது 11, 51, 101 அதில் வச்சு கொடுத்துட்டு அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். இதில் ஒரு என்ன விஷயம்னா, நீங்கள் சுமங்கலி பெண்கள் கூப்பிட்றீங்கன்னா அந்த பெண்கள் வந்து பிள்ளை பெற்று பேரன் பிள்ளை எல்லாம் எடுத்து இருக்கணும். அந்த மாதிரி சுமங்கலி பெண்களை நீங்கள் கூப்பிடணும். ஏன்னா நமக்கு வயதுக்கு மூத்தவங்களாக இருக்கணும், சின்னவங்களா இருக்கக்கூடாது. அதான் சொல்கிறேன், பேரப்பிள்ளைகள் ஈன்று இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். அதால் பேரப்பிள்ளைகள் ஈன்றவங்களை நீங்கள் சுமங்கலியாக கூப்பிட்டு வந்து அவங்கள ரவிக்கெல்லாம் கொடுத்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். அச்சதை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். அதே மாதிரி அவங்க கையால் குங்குமம் இட்டுக்கணும். வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேரும் அவங்க கையால் குங்குமம் இட்டுக்கணும். சின்ன குழந்தை இருக்குல்ல, அது காலில் விழுந்து நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். அதாவது மொத்தமாக நிப்பாட்டுருங்க, ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அவங்க வந்து குங்குமம் போட்டு வைக்க தேவையில்லை, நம்மளுடைய சின்னவங்க இல்லையா, அதனால் பெரியவங்க நமக்கு குங்குமம் வைக்கட்டும். அதே போல் இந்த எப்படி நீங்கள் வந்து வீட்டில் வரவழைக்கீங்களோ அதே மாதிரி அனுப்பும்போது புன்னகையோடு அனுப்பணும். அதாவது புன்னகையோட வீட்டுக்கு வரவழைக்கணும், புன்னகையோட திருப்பியும் அனுப்பி வைக்கணும் அவங்கள. இதுதான் ஒரு முக்கியமான விஷயம். இன்னொன்று அது என்னன்னா, நீங்கள் கூப்பிடுற அந்த சுமங்கலி பெண்கள் வந்து அந்த குலப்பெண்ணாக இருக்கக்கூடாது, நம் வம்சாவழி பெண்ணாக கூட இருக்கக்கூடாது, நம்ம சொந்தக்கார பெண்ணாக கூட இருக்கக்கூடாது. அந்த சுமங்கலி பெண்கள் வேற அந்நிய பெண்ணாக தான் இருக்கணும். அதால் சொல்கிறேன், இதெல்லாம் கொஞ்சம் வழிமுறை இருக்குது, அந்த வழிமுறை தான் சொல்கிறேன். அந்நிய பெண்ணாக இருக்கணும், குழந்தையும் சரி அந்நிய குழந்தையாக இருக்கணும். சொந்தக்காரங்களோ நம் வம்சாவளி பெண் பிள்ளையோ எல்லாம் இருக்கக்கூடாது. அவங்கள கூட்டு வச்சு முன்னாடி சொன்ன மாதிரியே ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு பூஜைலாம் முடிஞ்ச அப்புறம் அந்த உணவு வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. அவங்களா வந்து சாப்பிட்லாம், அக்கம் பக்கம் கொடுக்குறதோ அதெல்லாம் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி அந்த படைச்ச உணவு வீணடிக்கக்கூடாது. அன்னைக்கு படைச்ச உணவு, அன்னைக்கு நீங்கள் என்னென்ன சமைக்கிறீங்களோ அது எல்லாமே மீந்துருச்சுன்னா வீட்டில் வெளிலலாம் கொட்டக்கூடாது. நீங்கள் எவ்வளோ குறைச்சி சமைக்கிறீங்களோ அந்த மாதிரி குறைச்சி சமைச்சிக்கிங்க, வீணடிக்கக்கூடாது. திரும்பவும் சொல்கிறேன், பூஜை பண்ண பிரசாதம் அதெல்லாம் நீங்கள் வீணடிக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பூஜை முடிச்ச அப்புறம் நீங்கள் வந்து குலதெய்வம் கோயில் போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இதுதான் வந்து நம்ம செய்ய வேண்டிய கடைசி. இந்த பூஜை செஞ்சு முடிச்சுட்டு பாருங்க, நம்ம வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் அனைத்தும் நிவர்த்தியாகும். திருமண தடை இருந்தாலும் நீங்கும். குழந்தை பேர் இல்லைன்னா குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். தொழில் வளர்ச்சி உண்டாகும். பல நல்ல செய்திகள் நம் வீட்டை வந்து சேரும். இதை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க, உங்களுடைய வாழ்க்கையே மாறுபடும். நம்ம எப்படி இருந்தோம் இப்போ எப்படி இருக்கணும்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா நம்ம செய்கிறது நம் முன்னோர்களின் சுமங்கலி பூஜை. கடவுளுக்கு சுமங்கலி பூஜை வேற, முன்னோர்களுக்கு சுமங்கலி பூஜை வேற. அதால கடவுளை விட நமக்கு வரம் உடனே கொடுக்குறவங்க யாருன்னா நம் வீட்டில் வாழ்ந்தவங்க. அவங்கள நீங்கள் வந்து சுமங்கலி பூஜை வச்சு நீங்கள் படைச்சிங்கன்னா அவங்க வாழ்த்து விட்டு போவாங்க, இந்த மாதிரி நல்லா இருக்கணும்னு சொல்லி. இதெல்லாம் செஞ்சு பாருங்க. இன்னொன்று சொல்கிறேன், நீங்கள் அந்த சேலையை வந்து அன்னைக்கே கட்டணும், ஞாபகம் வச்சுங்க. எடுத்து வச்சு பிறகு கட்டக்கூடாது. அந்த சேலையை அன்னைக்கே கட்டிட்டு ஒரு நிமிடமாவது கட்டிட்டு திரும்ப அதே இடத்துல வேற இடத்துல வச்சிடுங்க. அன்னைக்கு கட்டியே ஆகணும் அந்த சேலை, ஓகேவா? அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கை மாற்றங்களை நீங்களே பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
இன்னைக்கு இந்த ஒரு தகவல் சொல்லியிருக்கேன். வேறொரு தகவலோடு நம்ம சந்திப்போம். இந்த அனைத்தும் இறைவன் சேனல் நீங்கள் பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. இந்த சேனல் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோ நம்ம சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.